சுடுகாட்டு சாம்பலை பூசி நிர்வாணமா திரிந்து மனித மண்ட ஓட்ட கையில ஏந்தி உயிரற்ற உடலின் மாமிசத்தை சுவைக்கும் அந்த சாமியார்களை பார்த்து அவங்களுக்கு பயமா அல்லது வெறுப்பா? நீங்க பயப்படுறது ஏதோ ஒரு வகையில சரிதான். ஏன்னா அவர்கள் தேடுவது வெறும் முக்தி மட்டும் இல்ல, இந்த உலகத்தின் எல்லையை தாண்டி நிற்கும் அந்த சிவத்தின் சக்தி. இறப்பு ஒரு கொண்டாட்டமாக மாறும் ஒரே நகரம், உலகின் ஆதிகால ரகசியங்கள் புதைந்து கிடக்கும் புண்ணிய பூமி, வரலாற்றின் மிகவும் மர்மமான பக்கத்தையும் காசியையும் அதன் விளிம்பில் வாழும் அகோரிகளின் புதிரான தத்துவத்தையும் இன்று நாம விளக்கி பார்க்க போறோம். காசி காசின்னு எல்லாரும் சொல்லி வர்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுவும் காசின்னு சொன்னாலே பெரும்பாலோருக்கு ஞாபகம் வர்றது என்னவோ அந்த அகோரிகள் தான். காசியில மறைந்திருக்கிற ரகசியம் என்ன? பொதுவா அவிநாசி சோத்திரம் அப்படின்னு காசிய பெரும்பாலான ஆன்மீக நூல்கள் போற்றுகின்றன. அவிநாசி என்றால் அழிவில்லாததுன்னு அர்த்தம். உலகம் முழுவதும் அழிந்தாலும் இந்த நகரம் மட்டும் சிவபெருமானின் திரிசூலத்தின் நுனியில் இருப்பதாக நம்பப்படுது. அந்த எம்பெருமானின் திரிசூலத்தின் நுனியிலே இருப்பதால இது மிகவும் பத்திரமான ஒரு நகரம்னு பெரும்பாலானோர் சொல்லி வருகின்றனர். சொல்ல போனா காசியோட ரகசியம் என்னன்னா, அது வெறும் ஒரு நகரம் மட்டும் இல்ல, அது ஒரு பிரபஞ்சத்தின் நுழைவாயில்னே சொல்லலாம். மோட்சத்திற்கான தலைநகரமும் அதுதான். மனித பிறவிக்கு இலக்கு அப்படின்னு சொல்ல போனா அது மோட்சம் தான். அதாவது இறுதி இலக்கு அல்லது விடுதலைன்னு சொல்லலாம். இந்த விடுதலை அப்படின்ற மோட்சம் என்பது பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடுவதுதான் இதோட முக்கிய நோக்கமே. பொதுவாக முக்தி அடைய கடுமையான தவம், ஞானம் அல்லது ஏதாவது ஒரு வகையான பக்தி தேவை. ஆனா காசியில மரணம் அடைபவர்களுக்கு சிவபெருமானை நேரடியாக தாரக மந்திரத்தை அவர்கள் காதில் ஓதி நேரடியாக முக்தியடைய உதவுகிறார்னு சொல்லி பெரும்பாலானோர் இதை பத்தி சொல்லி வருகின்றனர். இதை பத்தின பெரிய புராணங்களும் சரி, பெரிய ஏடுகளும் சரி இன்றளவிலும் இந்த கருத்துக்களை உள்ளடக்கி உள்ளது. காசியில இருக்கும் மிகப்பெரிய மயானமான மணிகர்ணிகா காட், இங்குதான் புராணங்களின்படி பார்வதி தேவியோட காதணி, அதாவது மணி இந்த இடத்துல விழுந்ததாகவும் சிவபெருமான் இங்கு வந்து இந்த இடத்தை சுடுகாடா மாற்றி சதா சர்வகாலமும் தாண்டவாடுவதாகவும் ஒரு ஐதீகம் உண்டு. இங்கே நாள் முழுக்க பிணங்கள் எரிந்து கொண்டே இருக்கும். அந்த சாம்பல் காசியின் அடையாளமாகவும் உலக நிலையாமையை உறக்கச் சொல்லும் விதமாகவும் அமைந்திருக்கு. இங்கு இறப்பு வெறும் ஒரு துக்க நிகழ்வு மட்டும் அல்ல, அது ஒரு மகத்தான கொண்டாட்டமும் கூட. காசியின் காவலர்னு சொன்னாலே அது காலபைரவர் தான். ஒரு ஆன்மா காசிக்குள்ள நுழைந்தாலும் அல்லது வெளியேறினாலும் அதன் கணக்குகளை பார்ப்பவர் இவர்தான். பொதுவாக பைரவர் வழிபாடு அப்படின்றது காலத்தின் பிடியிலிருந்து விடுபடுவதை பத்தி குறிக்கி, காசிக்கு வரும் ஆன்மா உலக பற்றுகளின் சுமையை காலபைரவரிடம் இறக்கி வைத்துவிட்டு செல்வதாகவும் முத்திக்கு தயாராவதாகவும் சொல்லப்படுது. ஆகவே காசியின் ரகசியம் வெறும் கற்கள்லையும் மண்ணிலையும் மட்டும் இல்ல, அது இறப்ப நேருக்கு நேரு சந்தித்து வாழ்வின் அர்த்தத்தை ஆழமாக உணர்ந்து ஆன்மீக அறிவிலிருந்து தான் அங்க பிறக்கிறது. சரி, காசியில அகோரிகள் அதிகம் சுற்றுவதற்கு காரணம் என்ன? உலகிற்கு ஒரே ஒரு மயானம் அப்படின்னா அது காசி தான். அகோரிகள் காசியை தங்களோட தார்மீக பூமியா நினைச்சுதான் வாழ்றாங்க. மயானமே வீடு அப்படின்ற கோட்பாடையும் அவங்க உள்ளடக்கியிருக்காங்க. அகோரிகள் பெரும்பாலும் சிவபெருமானின் உக்கிர வடிவங்களான காலபைரவர், வீரபத்திரர் மற்றும் உக்கர காளியை வழிபடுவாங்க. இந்த தெய்வங்களின் வழிபாடுகளுக்கு மயான பூமி தான் ஒரு மிக உகந்த இடம். சுடுகாட்டுல இருக்கும் பிராண சக்தி அலைகள் அவங்களோட தாந்திரிக பயிற்சிகளை பயிற்சி பண்றதுக்கும் இந்த இடம் தான் ஒரு உகந்த பூமியாக அமைகிறது அவங்களுக்கு. மற்றும் அகோரி மார்க்கத்தின் மைய கருத்தே அகோரம், அதாவது அருவருப்பு இல்லாமை. அருவருப்பு இல்லாததுதான் இந்த அகோர மார்க்கத்தின் மைய கருத்து. இந்த உலகத்தில் இருக்கும் அத்தனை விதமான நன்மை தீமை, அழகு அசிங்கம், தூய்மை அசுத்தம் போன்ற இரட்டை தன்மைகளை கடந்து எல்லாவற்றையும் சிவனின் வெளிப்பாடாக பார்க்கும் தத்துவம் பிறந்தது இந்த காசி தான். அதற்கு வழிகாட்டியாக இருக்கிறதுக்கு இந்த மயானமே சிறந்த களம். பிணங்களை காண்பது, நிர்வாணமாக இருப்பது, மண்டை ஓட்டில் உண்பது போன்ற சடங்குகள் இந்த உலகத்தின் மீது உள்ள எல்லா பற்றுகளையும் சுய அடையாளத்தையும் தகர்க்க உதவுதுன்னு இன்றளவும் சொல்லப்படுது. நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க ஒரு நிமிஷம். ஒரு இடத்துல ஆயிரக்கணக்கான உடல்கள் எரியூட்டப்படும் போது அதோட சுழற்சியிலிருந்து வெளியேறும் அந்த சக்தி எவ்வளவு ஆழமா இருக்கும், எவ்வளவு அடர்த்தியா இருக்கும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த சக்தியை தான் தங்கள் குண்டலினி யோகத்துக்கும் சரி, பயிற்சிக்கும் சரி, ஆழ்ந்த சமாதி நிலைக்கும் சரி அகோரிகள் பயன்படுத்துறாங்க. காசி அவர்களை இயற்கையாகவே அந்த உச்சபட்ச தியான நிலைக்கு அழைத்து செல்லுது. சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் அகோரிகள், சாம்பலின் வாடைகள் மற்றும் மிதந்து வரும் பிணங்கள், எங்க பார்த்தாலும் அகோரியா இருக்கிறாங்களே. இந்த அகோரி எப்படி உருவாகுறாங்க, இவர்கள் உருவாகிறதுக்கு காரணம் என்ன, எதுவும் கட்டுப்பாடு எதுவும் இருக்கான்னு பார்த்தா இன்றளவும் இதற்கு பின்னால ஏகப்பட்ட நெறிமுறைகள் இருந்து வருது. சொல்ல போனா அகோரியா மாறுவது அப்படின்றது வெறும் ஒரு சாதாரண சன்னியாச பாதம் மட்டும் அல்ல, அது ஒரு அபாயகரமான ஆன்மீக பயணம். அகோரிகள் தங்களுக்கு ஒரு குருவை தேடி கண்டுபிடிக்கணும். குருதான் சீடனின் மனோபாவம், சக்தி நிலை ஆகியவற்றை ஆராய்ந்து அவனை ஏற்றுக்கொள்வார். சில சமயங்கள்ல இந்த குரு சீடனை தேடி வருவதும் உண்டு. ஒரு சீடன் குறைந்தது 12 ஆண்டு காலம் அல்லது அதற்கு மேலான குருவின் கண்காணிப்புல கடுமையான தவம் மற்றும் மாந்திரிக பயிற்சிகளை, தாந்திரிக பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த சாதனை பெரும்பாலும் இமயமலை பகுதிகள் அல்லது வனங்கள், வனம் சார்ந்த பகுதிகள், காசி போன்ற பெரிய மயானங்கள்ல நடக்கும். தீட்சை பெறும் சீடன் நிர்வாணமாக சென்று ஒரு புதிதாக எரியூட்டப்பட்ட பிணத்தின் மேல் அமர்ந்து மந்திர உச்சரிப்புகளை உச்சரிப்பதாக இருக்கட்டும் அல்லது சில தந்திர சடங்குகள் பண்ணுவதாக இருக்கட்டும், இதையெல்லாம் செய்து வருவாங்க. இந்த சடங்கின் நோக்கம் என்னன்னா மரணம் மற்றும் வாழ்வின் மீதான பயத்தை நிரந்தரமாக நீக்கி தீட்சை பெறுவதுதான். தீட்சை முடிந்த பிறகுதான் அவனுக்கு ரகசிய மந்திரங்கள் உபதேசிக்கப்பட்டு அவன் ஒரு முழு அகோரியாக உருவாகுவான். சரி, இந்த அகோரியோட அடிப்படையான கட்டுப்பாடுகள் என்னென்ன? அகோரிகள் பொதுவா சமூகத்தின் சட்டங்களுக்கோ அல்லது மரபுகளுக்கோ எப்போதும் கட்டுப்பட்டவங்க அல்ல. அவர்கள் தங்கள் ஆன்மீக இலக்கை அடைய சில தீவிரமான கட்டுப்பாடுகளை பின்பற்றுவதாகவும் கூறப்படுது. பொதுவாக எடுத்துக்காட்டாக சொல்ல போனா இந்த நிர்வாண நிலை, உடலில் உடை அணியாமல் நிர்வாணமாக இருப்பது, இது அவர்கள் ஆசை, பொருள், பாசம் போன்ற எல்லா உலக பந்தங்களிலிருந்தும் விடுபட்டவர் என்பதை காட்டும் ஒரு செயலாக தான் இருக்கு. அவர்கள் இந்த உடலையும் ஒரு சாதாரண கருவி போலதான் பாக்குறாங்க. மேலும் சாம்பல் பூசுதல், உடல் முழுவதும் சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கொள்வாங்க. இது வெறுமனை பூசிக்கொள்வதை தாண்டி நிலையில்லாத இந்த உடம்பின் விஷயங்களை உணர்த்துகிறது. இறந்த மனிதர்களின் மண்டை ஓட்டை பிச்சை பாத்திரமாகவும் அல்லது சில நேரங்கள்ல நீர் இருந்தும் கிண்ணமாகவும் கூட பயன்படுத்துவாங்க. இதுதான் மனிதர்களோட இறுதி முடிவு அப்படிங்கிறத உணர்றதுக்கும் மனித உணர்வின் ஒரு சில புனிதத்தன்மையை உடைக்கவும் தான் இது வழிவகை செய்யுது. இதோட அடிப்படை கருத்து என்னன்னா, எல்லாவற்றையும் சமமா பார்க்கிறது, மிகவும் அசிங்கமானதும் சரி அழகானதையும் சரி சமமா காண்பது. இந்த மனநிலை, இந்த மனோபாவம் அவங்க ரத்தத்துல ஊறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மண்டை ஓட்டுல இருந்து இதுல இருந்து நீர் பிடித்து அருந்துவதும் சரி, உடலில் சாம்பல் பூசிக்கொள்வதும் சரி, எப்போதும் நிர்வாணமாக இருத்தலும் சரி, இதற்கெல்லாம் ஒரு மூல காரணம் அப்படின்னா இந்த ஒரு விஷயம்தான். அதாவது அவங்க சுயநலம், கோபம், பேராசை, வெறுப்பு போன்ற அஷ்டமகா பாசங்களை எல்லாம் முறியடிக்க தான் இந்த சடங்குகளை பயன்படுத்தி வராங்க. ஒரு சிலர் நேர்லையும் சரி, ஒரு சிலர் படத்தின் வழியாகவும் சரி, நிறைய விஷயங்கள் சார்ந்தும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அகோரிகள் பெரும்பாலும் கஞ்சா புகைக்கிறார்கள், கஞ்சா எடுத்துக்கிறாங்க அப்படின்னு. அகோரிகள் கஞ்சா புகைக்கிறாங்களா? சொல்லப்போனா அகோரிகள் தங்கள் வழிபாட்டுல சில மூலிகைகளை பயன்படுத்துவாங்க. இதுல கஞ்சாவும் பெரும்பான்மையா இருக்கு. இது அவர்கள் போதைக்காக செய்வது அப்படின்னு சொல்வதை விட ஆன்மீக கோணத்தில் புரிந்து கொள்வதுதான் முக்கிய அவசியம். அகோரிகள் சிவபெருமானை தான் ஆதியோகியாக பாக்குறாங்க. சிவன் பிரபஞ்சத்தின் நஞ்சை உண்டு நீலகண்டன் ஆனவர். அதே போல இந்த மூலிகைகளையும் அகோரிகள் ஒரு பிரசாதமாவே பாக்குறாங்க. இந்த மூலிகைக்கு சிவனின் உச்சந்தலையில் இருந்து தோன்றியதாகவும் ஒரு நம்பிக்கை உண்டானதால் நாள்தோறும் இதை புகைத்துக் கொண்டும் இதை கையிலேந்தியும் இருக்காங்க. சொல்ல போனா மிக கடுமையான குளிர்ல நிர்வாணமா தியானம் செய்யும் போது அல்லது தீவிரமான தாந்திரிக சடங்குகள்ல ஈடுபடும் போது இந்த மூலிகைகள் உடலின் உணர்வை கட்டுப்படுத்தவும் சரி, மனதின் உள்ளே ஆழமாக செல்வதற்கும் சரி இந்த மூலிகைகளை பயன்படுத்துறாங்க. இது சாதாரண விழிப்புணர்வுக்கு, அதாவது சாதாரண விழிப்பு நிலைக்கும் உச்சபட்ச விழிப்பு நிலைக்கும் இடையில் உள்ள எல்லையை கடக்க உதவுவதாகவும் அவங்க சொல்றாங்க. பசியை நீக்குதல், சில மூலிகை பசி, தூக்கம் போன்ற தேவைகளை கட்டுப்படுத்த உதவுவதாகவும் இதன் மூலம் அகோரிகள் எந்தவித உலக தடங்கல்களையும் இன்றி நீண்ட நேரம் தவம் செய்ய முடியும்னு பலரால சொல்லப்படுது. சரி, இறுதியா எல்லாருக்கும் உண்டான ஒரு உச்சபட்ச கேள்வி, அதாவது உச்சபட்ச சந்தேகம், அகோரிகள் மனித மாமிசத்தை உண்பாங்களா மாட்டாங்களா? அப்படி உண்றதா இருந்தா ஏன் உண்றாங்க? சொல்லப்போனா இது ஒரு அதிர்ச்சிகரமான செயலும் கூட தான். இதற்கு பின்னால் இருக்கிறது ஒரு தத்துவ நோக்கம் மட்டும்தான். சில அகோர பிரிவினர்கள் தங்களோட தாந்திரிக சடங்குகளின் ஒரு பகுதியாக இதை செய்வது உண்டு. சொல்லப்போனா அகோரியின் முக்கிய கோட்பாடு எல்லாம் சிவம் மற்றும் சிவம் சார்ந்தது மட்டும்தான். சிவம் இல்லாமல் ஒன்றும் இல்லை அப்படின்ற கோட்பாடு தான் அவங்களோட முக்கிய கோட்பாடு. மாமிசம், சடலம், மண், தங்கம் எல்லாமே சக்தி தான். இல்ல தூய்மை அசுத்தம்னு எந்த பிரிவும் இல்லைன்னு அவங்க நம்புறாங்க. அப்படி வேறுபாடு இல்லைன்னு உணரதான் அவங்க மனித மாமிசத்தை உண்கிறதோ சாப்பிட்றதோ பழக்கமா வச்சிருக்காங்க. அகோரிகளை பொறுத்தவரை மனிதனும் ஒரு விலங்கு தான், இறந்த பிறகு அது வெறும் ஒரு மாமிசம் மட்டும்தான் அப்படின்னு நம்புறாங்க. உயிரோடு இருப்பவர், இறந்தவர், சைவ உணவு, அசைவ உணவு, புனிதமானது, அசுத்தமானது ஆகிய அத்தனை வேறுபாடுகளையும் உடைத்தெறிந்து சமத்துவத்தை மனதளவில் அடைய இந்த சடங்குகளை உதவுவதாகவும் அவர் சொல்றாங்க. இறுதியா காசியில இருக்கும் அகோர சாம்ராஜ்யத்தை பத்தியும் அகோரிகள் பத்தியும் நான் சொல்றது என்னன்னா, காசி அப்படின்றத ஒரு சாகச புத்தகமோ உருவகம் பண்ணிக்கோங்க. அகோரிகள் எப்பவுமே அதுல மிகவும் ஆழமான கடைசி அத்தியாயமாக தான் இருப்பாங்க. அவர்கள் தேடும் வழி அகோரமாக இருந்தாலும் அவங்க தேடும் உண்மை நாம் அனைவரும் தேட விரும்பும் ஆன்மீக விடுதலை தான், முக்தி தான், மோட்சம் தான். அகோரி என்றால் பயம் இல்லாதவர்னு பொருள் ஒண்ணு உண்டு. ஒரு ஒரு வாழ்க்கையில மரண பயம் அப்படின்றது நீங்கி விட்டா பிறகு அவருக்கு என்ன இருக்கு? இழப்பதற்கோ அல்லது பயப்படுறதுக்கோ என்ன இருக்கு? ஒருவருக்கு பயம் நீங்கி விட்டால் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு செயலும் தியானமாகவே தான் மாறும். உன் மனதின் இருள் நீங்கி பயம் என்ற ஆடை விலகினால் சிவம் உனக்குள்ள இருக்கிறது நீ காண்பாய் அப்படின்னும், அந்த இடம் தான் அதுதான் காசி அப்படின்னும், அதுதான் இந்த அகோரிகள் பின்பற்றக்கூடிய கோட்பாடு அப்படின்னும், ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத, அசிங்க மறுவறுப்பு இல்லாத, உலக இன்ப துன்பங்களில் பங்கெடுக்காத இந்த அகோரி தேடுவதும் ஒரு ஆன்மீக பாதை மட்டும்தான். இறுதியில் எல்லாரும் தேடி அலைகிறது முக்தியும் மோட்சமும் மட்டும்தான். ஓம் நம சிவாய.